ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வயிறு உப்பசம் எதனால் ஏற்படுது, அதை ஏற்பட்டுச்சுன்னா அது எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. நிறைய கர்ப்பிணிகளும் குண்டானவங்களுக்கும் பல சமயங்களில் வயிற்றுல காற்று அடைச்ச பலூன் மாதிரி இருக்கும். வயிற்றை இறுக்கி பிடிச்ச மாதிரி அவஸ்தைப்படுவாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா பல காரணங்கள் இருக்கு. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான காரணங்களால வயிறு உப்புது ஏற்படுறதில்ல. மனிதனுக்கும் மனிதரும் வித்தியாசப்படும். அதிக அளவு சாப்பிட்றதுனால உண்டாகிற ஒரு வேளை உணவுக்கும் மற்றொரு வேளை உணவுக்கும் இடையே அதிக இடைவெளி இருந்தா இந்த மாதிரி ஏற்படும். அது தவிர அதிகமான கொழுப்பு, மசாலா உணவுகள் சாப்பிட்டாலும் வாய்வு அடைச்சிக்கும். நீர் குறைவா எடுத்துக்கும் போது அல்லது அதிக நீரிழிவு உண்டாகும் போது வயிறு உபசம் உண்டாகும். பருவ காலத்துக்கு தகுந்த மாதிரி சாப்பிடணும். குளிர்காலத்துல அதிக பசி எடுக்கும். அந்த சமயங்கள்ல நிறைய சாப்பிட்றதுனால வயிறு உபசம் உண்டாகும். வெயில் காலங்கள்ல நிறைய மசாலா உணவுகளையும் கடைகளிலும் சாப்பிட்றதையும் தவிர்த்திடணும். ஏற்கனவே வாய்வு தொல்லையால் அவதிப்படுறவங்க புரோக்கோலி, கேரட், முட்டைக்கோஸ், முளைக்கட்டிய தானியம், காலிஃப்ளவர் இது எல்லாம் தவிர்க்கணும். இது இன்னும் அதிக வாய்ப்பை கொடுத்து தாங்க முடியாத வலியை உண்டாக்கிடும். சர்க்கரை வியாதிகள் செயற்கை சர்க்கரையை சாப்பிட்றதை தவிர்க்கணும். இது வயிறு உப்பசத்தை ஏற்படுத்திடும். அந்த மாதிரி ரெடிமேட் உணவுகள் இருக்கிற அதிகப்படியான ஃப்ரக்டோஸ் ஜீரணத்தை குறைச்சிடும். இந்த மாதிரி கட்டுப்படுத்தணும். பால் மற்றும் பால் சார்ந்த பொருள்களும் லாக்டோஸ் சகிப்புத்தன்மையற்றவங்களுக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்திடும். நார் சத்து இருக்கிற காய் மற்றும் பழங்கள்ல ஜீரணிக்கிற நேரம் எடுக்கும் கார்போஹைட்ரேட் இருக்கு. அதனால அதிகப்படியான நார் சத்து இருக்கிற காய் மற்றும் பழங்களை சாப்பிடும்போது வயிறு உப்பசம் உண்டாகும். கோதுமை, ராகி இந்த மாதிரி தானிய வகைகளை சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய தண்ணி குடிக்கணும். வயிற்றுல வாயுவை உருவாகிறத தடுக்கும். நிறைய ஆரோக்கிய தகவல்களை பற்றி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.